ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்றைக்கி வந்து தக்கடி தான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்ப்போம். நான் தக்கடிக்கு வந்து இன்றைக்கி தேங்காய் வட்டை மாவு வீட்டில் இருந்ததுனால அதை நான் வெந்நி ஊற்றி நல்லா பிசைஞ்சு ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டேன். மூடி வச்சிட்டோம்னா காயாது. அதனால் ஆயிலை ஊற்றி நல்லா சூடானோடனே பல்லாரி இலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். கண்ணாடி பருவத்துக்கு வந்தோடனே நல்லா தக்காளி அதில் சேர்த்து நம்ம ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் மல்லி இலை சேர்க்கணும். மொத்தமாக மல்லி இலை சேர்த்துடக்கூடாது. பாதி மல்லி நம்ம வச்சுருக்க பாதி சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் கரம் மசாலா அதில் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்றணும், பச்சை வாடை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறமா நான் இதில் என்ன மசாலா சேர்த்துருக்கேன்னா மஞ்சள் பொடி, வத்த பொடி, ஜீரக பொடி, தனியா பொடி, இவ்வளோ தான் நான் சேர்த்துருக்கேன். இதில் நல்லா சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்ருவோம். நான் ஏற்கனவே மட்டனை வந்து குக்கரில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இதில் கலந்துக்கணும். பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம அந்த குக்கரில் இருக்க கறி அதில் கலந்து விட்டுறணும். தண்ணி நல்லா நம்ம மட்டன் ஏற்கனவே வெந்துரும்ல குக்கரில், அதனால் தண்ணி கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை வந்து நமக்கு நல்லா வெந்து வரும். இது நல்லா கொதித்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து உருண்டை போட்டுருவோம். மாவு அப்பப்போ காயும் கொஞ்சம் வெந்நீர் தெளித்து தெளிச்சா நம்ம உருண்டை போடணும். தக்கடிங்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. உருண்டை போட்டு வச்சுட்டேன். இப்போ இது நல்லா கொதித்து வந்துட்டு இதில் கொதித்து வந்தோடனே நம்ம அந்த உருண்டைகளை அதில் சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா பைய பைய கொதித்து வரும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி விட்டுக்கணும். உருண்டை உடையாமல் கிண்டணும். நல்லா கொதித்து வந்துட்டு இப்போ மல்லி இலையை தூவி விட்டுருவோம். கொஞ்சம் காணும் மாவு கரைச்சி வச்சுக்கணும் கட்டித்தன்மை கொடுக்கறதுக்கு. கொழுக்கட்டை நல்லா வெந்துட்டான்னு பார்த்துட்டு தான் நம்ம அந்த மாவை கரைச்சி ஊற்றணும். நம்ம கட்டியே வந்துடும். ரெடி ஆயிடுச்சு. நம்ம தக்கடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதாங்க தக்கடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தக்கடி ரெடி ஆயிட்டு.